ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரியில நாம பாலேருவோட பட்டப்பகல் மக்க சோலையில விளையாடும் கதை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கணும்னு கோரிக்கிறேன். என் பேரு ஷரு. இங்க ஊரு நாகப்பட்டினம்ல ஒரு சின்ன கிராமம். எங்க ஊருல நாங்க பெரிய ஜமீன்தர்கள். நான் சிட்டில இருந்து இந்த நாள் ஊருக்கு வந்தேன். ஊரும் இன்னும் மறல. எங்க வீட்டுல நிறைய பாலேரி இருக்காங்க. வீட்டு வேலையும் சொலை வேலையும் பண்ணுவாங்க. என் சின்ன வயசு நண்பன் மணி எங்க வீட்டுல நேல பண்றான். அவன் ரொம்ப திடமா இருப்பான். அவன் கண்டகள் எல்லாம் பண்ட மாதிரி இருக்கும். அவன தூரமா பார்த்து நெருக்கமா போனேன். டி மணி, எப்படி இருக்கேடா? எல்லாம் நல்லதுதான் ஷரு. நீ உன் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. உன் பொண்டாட்டி எப்படிடா இருக்கா? ஷரு, கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனா முத்து இல்ல, முச்சட்டா இல்ல. நான் இப்படி அழகா இருந்தும் என் பொண்டாட்டி என்ன பட்டுச்சுக்கிறதே இல்ல. என்ன பண்றது? சரி சரி விடுடா. மக்க சொலை பார்த்துட்டு வரலாமா? என்ன பண்ணிருக்கீங்கடா எங்க சொலையில? மக்கதான் ஷரு, வா பாரு. இப்படி இத்தரும் சொலைக்கு போயிட்டாங்க. அவன் சொலையில நின்று வேலை பண்றான். நான் தூரமா அவனை பார்த்து கூப்பிட்டு, டே மணி, இங்க வாடா, மக்கா காய்ச்சி கொடுடான்னு சொன்னேன். அவன், சாப்பிடுவியா ஷரு? சரி வா. மக்கா காய்ச்சிட்டு இருந்தான். நான் அவன் பக்கத்துல மெல்ல நெருங்குனேன். அவன் தூரமா போறான். நான் இன்னும் நெருங்கி போனேன். என் கைய அவன் மேல போட்டேன். அவன் பயந்து நடுங்குறான். என்னடா மணி, பயமா இருக்கா? ஆமா ஷரு. இங்க யாரும் இல்லதானே? இல்லடா, நாம மட்டும்தான். உனக்கு இஷ்டப்பட்டுச்சுன்னா என்ன வேணும்னு பண்ணனு சொன்னேன். அவன் இன்னும் நெருங்கினான். நாங்க ஓடை மேல உட்கார்ந்து இருந்தோம். அவன் என்ன தொடும்போது எனக்கு ஏதோ மாதிரி ஆச்சு. இத்தரம் கமாமத்துல ஜெருக்கிட்டோம். ஓடையில இருந்து மக்க சோலையில விழுந்தோம். அவன் முன்ன கார்வுல இருந்தான். இன்னும் ஆக முடியுமா? அவன் ரிச்சா ஆயிட்டான். எனக்கு ரொம்ப ஹையா இருந்துச்சு. இன்னும் முன்னாடி போக முன்ன பாலேறு வேலைக்கு வந்துட்டாங்க. அவனுங்க பார்த்துட்டு நாங்க மக்க சோலையில ஒளிஞ்சுக்கிட்டோம். ஆனா பயத்துல ஒன்னும் பண்ணல. ஆனா கொஞ்சம் ரொமான்டிக்கா இருந்தோம். நான் இங்க இருக்கிறேன். இங்க சம்சாரத்தை எப்ப வேண்டும்னாலும் பண்ணிக்கலாம்னு வீட்டுக்கு வந்துட்டேன். மறுநாள் ஊரு பார்க்கலாம்னு வெளிய போயிட்டேன். மணி வீட்டுக்கு வரல. நான் அவன் வீட்டுக்கு போயிட்டேன். அங்க மணி அவன் பொண்டாட்டி கூட சந்தோஷமா இருந்தான். அவனுங்க பார்த்து ஷாக் ஆயிட்டேன். மணி என்னோட பொய் சொன்னான். அவன் பொண்டாட்டி அவனோட நெருங்க மாட்டான்னு சொன்னான். முத்து இல்ல முச்சட்டா இல்லன்னு சொன்னான். அவன் வாழனா என்னோட பண்ணணும்னு பண்ணிட்டான். இருந்தாலும் எனக்கும் அப்படி பண்றது ரொம்ப பிடிக்கும். அவனை இன்னும் நீச்சு கொட்டி என் வழியில கொண்டு வந்து என் கூட இருக்கிற மாதிரி பண்ணணும்னு நினைச்சேன். ஒரு நாள் மணி மக்க சொல்லையில வேலை பண்ணும்போது அவனுக்கு தெரியாம அவன் பின்னால இருந்து கட்டியா பட்டிக்கிட்டேன். அவன் பயந்து, என்னடா ஷரு இது, யாராவது பார்த்தா எங்க அப்பா என்ன கொல்றாரு பூன்னு சொன்னான். நான் சிரிச்சு, உனக்கு இஷ்டமில்லையா நான் சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லி அவன் மேல வாலி போயேன்.
அவன் மக்க சொலைய அத்தையிட்டு ஜெரிச்சு எங்களுக்கு கண்ணு படாம உட்கார்ந்தோம். அப்போ அவன் என் வால்க்ஸோட விளையாடிட்டு என்னை நலி பெஸ்டி இருந்தான். நான் ரொம்ப என்ஜாய் பண்ணினேன். என்ன ஹைடா, கொஞ்சம் சீக்கிரம் பண்ணுன்னு அவனை தொண்டரி பண்ணினேன். அவனும் என்னோட ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு ஆசன விளையாட்டு முதல்ல பண்ணினான். இத்தரும் மக்க சொலைய நலிச்சு என் சொலைய கட்டியா துன்னிச்சான். என் பூ கொஞ்சம் விரிஞ்சிடுச்சு. அந்த நாள் ஒரு சின்ன சொலையில என் சொலைய துன்னிச்சுக்கிட்டேன். நான் ரொம்ப திருப்தி அடைஞ்சேன். இன்னும் யாராவது என் சொலைய துண்ண வாரி இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி நான் எனக்கு பிடிக்கும் போது எல்லாம் என் சொலைய துணிச்சுக்கிட்டே இருப்பேன். Bye friends, thanks for வாட்சிங். மத்த எபிசோடுகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நல்ல மதிப்பெண் கொடுங்க. மேலும் எபிசோடுகளுக்கு காத்திருங்க.